Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு தேவையான டிப்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். புயலே அடித்தாலும் விளக்கு அணையாது, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆயில் வந்து தரையில் படாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பர் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ஹேர்டை, ரொம்ப பர்ஃபெக்டான சூப்பரான நேச்சுரலான ஹேர்டையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஹேர்டை யூஸ் பண்ணும்போது எந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணணும், எந்த ஷாம்பு யூஸ் பண்ணால் நம்ம ஹேர்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் நேச்சுரலான ஹே ஹேர் ஷாம்பும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளநரையாகட்டும் முதுநரையாகட்டும் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ணி ஹேர்க்கு டை அப்ளை பண்ணினாலும் சரி, இல்லை ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திகை தீபம், தீபத்துக்கு அகல் விளக்கு வாங்குவோம். வாங்கின அகல் விளக்கை ஓவர் நைட் அப்படியே ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஏன்னா அந்த அகல் விளக்கில் தண்ணி அந்த ஈரப்பதம்லாம் அந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா ஊறி அடைப்பு ஏற்படும். மறுநாள் காலையில் எழுந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை வெயிலில் வச்சு கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த விளக்கில் எப்படி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறது கைப்படாமல் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் ஒரு தனித்தனியாக பவுலில் போட்டு கலக்கிட்டு இந்த பட்ஸை வச்சு சிகப்புக்கு ஒரு பட்ஸு, மஞ்சளுக்கு ஒன்று எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக நூறு விளக்கு இருந்தாலும் நொடியில் நம்ம வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம திரி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. நம்ம இந்த மாதிரி காட்டன் பஞ்சு எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சுட்டு லைட்டாக நீங்கள் இப்படி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, எவ்வளோ நீளம் குட்டையாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே விளக்கில் திரி போடும்போது திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றாதீங்க, தப்பு. அந்த மாதிரியெல்லாம் மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஆயிலை ஊற்றிட்டு தான் விளக்கில் திரியே போட்டு பருத்தணும். இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் தெரியும் தெரியும் சில பேர் தெரியாமல் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம எவ்வளோ நேரம் இந்த விளக்கு வந்து பருத்தி வச்சாலும் ஃபேன் கடையில் வச்சிங்கன்னா அணைஞ்சு போயிடும். அணையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிறிய துண்டு கற்பூரம் போட்டு வைங்க, புயலே அடித்தாலும் அணையாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெகுலராக வீட்டில் இருந்தாலும் காலையில் நாலு நாலரைக்கே நம்ம விளக்கு வைப்போம். வாசலில் விளக்கு வைக்கும்போது காற்று அடித்தா அணைஞ்சிடும் இல்லையா, அது மாதிரி அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அணையவே அணையாது, எவ்வளோ காற்று அடித்தாலும். ஒரு மூடி எடுத்துக்கோங்க. ஒரு மூடி எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சுருங்க. எல்லாருமே தேங்காய் துருவோம் இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி வச்சுட்டு இப்படி அகல் விளக்கை வச்சு அதில் ஒரு சிறு துண்டு கற்பூரம் போட்டு வச்சுடுங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆயிலெலாம் விளக்கு வரி தீபத்துக்கு விளக்கு பற்றி வைப்போம். அதில் வந்து அடியில் விளக்கு பின்பகுதியில் நெயில் பாலிஷ்லாம் கூட நம்ம பூசி பார்ப்போம். கண்டிப்பாக அந்த மாதிரி மெத்தடு யூஸ் பண்ணாதீங்க. நெயில் பாலிஷ் போட்டாலுமே ஆயில் கசியும். நான் போன போன முறை அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன், ஆயில் கசிஞ்சுது. அதுக்காக நம்ம வாழை இலை, அரச இலை இந்த மாதிரிலாம் பயன்படுத்துவோம். எந்த இலை இருந்தாலுமே நீங்கள் தீபம் ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா அடியில் கசியும். அந்த மாதிரி இரு கசியாமல் இருக்கிறதுக்கு கார்ட்போர்டு அட்டையில் வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசியாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம விளக்கு வைக்கும்போது சாதாரணமாக வெறும் தரையில் விளக்கு எப்போவுமே பருத்தக்கூடாது. அந்த மாதிரி கோலங்கள் போட்டு அதில் நீங்கள் விளக்கு வைங்க. அந்த சின்ன சின்ன கட்டத்தில் எங்கிட்ட பூக்கள் இல்லை, அதனால் நான் காமிக்க முடியல. சின்ன சின்ன கட்டத்தில் நீங்கள் ஃப்ளவர்ஸ் போட்டு நீங்கள் அலங்கரித்து கூட வைங்க. விளக்கு அணையும் போது கையில் தட்டியோ இல்லை வாயில் ஊதியோ அணைக்கக்கூடாது. பூக்களில் வச்சு தான் அதை குளிர வைக்கணும். இந்த மாதிரி விளக்குக்கு ஆயில் ஊற்றும் போது கீழே சிந்திடுச்சுன்னா அது வந்து பசையாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்க எந்த மாவு, கடலை மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு எது இருந்தாலும் போட்டு லைட்டாக தொடச்சிடுங்க. இருந்த இடமே தெரியாது, ஆயில் சிந்தின இடம் தெரியாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம திரி வந்து தீபத்துக்காக நிறைய நம்ம அப்பப்போ தீபத்துக்கு அன்றைக்கி ரொம்ப வேலையாக இருப்போம். அதனால் நம்மளால் அதெல்லாம் ரெடி பண்ண முடியாது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சு இந்த மாதிரி காட்டன் பஞ்சில் நமக்கு தேவையான எத்தனை தீபங்கள் நம்ம பருத்துகிறோமோ அத்தனை திரியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்து அந்த உருண்டை திரி தான் நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு இந்த மாதிரி குட்டியாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக கொஞ்சமாக அகலப்படுத்திட்டு அதை வந்து நம்ம உருட்டின பால் அது உள்ளார வச்சு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே திரித்து கொடுங்க. திரி வந்து மொத்தமாக வரணும் அப்படின்னா நீங்கள் மேலே கொஞ்சமாக பஞ்சு வச்சுட்டு பன்னீரோ ரோஸ் வாட்டரோ அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இல்லை ஆயிலோ ஏதோ ஏதோ ஏதாவது தொட்டு நீங்கள் இந்த மாதிரி திரித்து கொடுத்தீங்கன்னா சூப்பரான பால் திரி ரெடி ஆயிரும். இது எதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதை அதையும் நான் திரித்து காமிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி குண்டு திரி நம்ம திரிக்கும் போது அந்த அகல் விளக்கில் ஓரங்களில் கருப்பு கலரில் தீபம் எரியும் போது வரும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி வராது. சென்டரில் இந்த விளக்கு நடு விளக்கில் இது வச்சுட்டு நீங்கள் பருத்தி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த திரியெல்லாம் நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஆயில் ஊற்றி வைக்கும்போது திரி நல்லா அந்த ஆயிலில் நல்லா ஊறி வந்துடும். நம்ம எடுத்து நம்ம டக்கு டக்குன்னு நம்ம தீபத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம கோவிலுக்கெலாம் போகும்போது கூட நம்ம இந்த மாதிரி பாக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து போனோம்னா டக்குன்னு நம்ம அழகாக எடுத்து நம்ம விளக்குல வச்சு நம்ம ப தீபத்தை ஏற்றி நம்ம கும்பிட்டுட்டு வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான். நீங்கள் தீபத்துக்காகன்னு இல்லை, நீங்கள் வீட்டிலேயே கூட இப்படி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அஞ்சு முகத்திரி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக இந்த மாதிரி கொஞ்சமாக பஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பக்கம் திரித்து கொடுத்துருங்க. திரும்பவும் நெக்ஸ்ட்டு பின்பகு இந்தாண்ட பக்கமும் நீங்கள் ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, இந்த மாதிரி நீங்கள் தொட்டுட்டு ஆயில் டிப் பண்ணி கூட நீங்கள் தொட்டுட்டு இந்த மாதிரி திரித்து கொடுத்துருங்க. ரொம்ப ஈஸி. இதுக்காக நம்ம அஞ்சு முகத்திரியெலாம் நம்ம கடையில் காசு அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்லேயே ஈஸியாக அழகாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த அஞ்சு திரியும் நம்ம எப்படி பூ மாதிரி அஞ்சு முக ப திரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டு இது எடுத்துக்கோங்க. ரெண்டு ப பஞ்சு திரி நம்ம திரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நீங்கள் திரித்து கொடுத்துருங்க. திரித்து கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்றோடு ஒன்று ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நீங்கள் திரிச்சிங்கன்னா ஒரு பூ வடிவத்தில் வரும் இந்த மாதிரி. அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு திரி, இப்போ மூணாவது திரியும் எடுத்து இந்த மாதிரி திரித்து கொடுத்துட்டே வந்துடலாம். வரும்போது ஒரு பக்கம் இருக்கிற திரி சென்டரில் வந்துடும், மீதி அந்த பின்பகுதி வந்துடும். இதை நல்லா ஆயிலில் டிப் பண்ணிவிட்டு அகல் விளக்கில் நீங்கள் சென்டரில் வச்சு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் பருத்தி வச்சிங்கன்னா சூப்பரான அஞ்சு முக திரி அஞ்சு முக விளக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி. இதில் கொஞ்சமாக நீங்கள் தசாங்க பொடி அல்லது பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டு நீங்கள் பருத்தி வச்சு பாருங்கள் தீபத்துக்கு. உங்கள் வீடே சும்மா கம கமன்னு வாசனையாக கோவில் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சூப்பரான அந்த குண்டு திரி நான் எப்படி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திரித்து இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இந்த விளக்கோட நுனி பகுதியில் கருமை வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கலர் திரி நம்ம வைக்கலாம். தண்ணியிலே எப்படி நம்ம விளக்கு எரிய வைக்கிறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதில் வீட்டில் இருக்க சிகப்போ இல்லை மஞ்சள் இல்லை கலர் பவுடர் எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் சின்ன சின்ன பூக்கள் டெக்கரேஷனுக்காக போட்டுக்கோங்க. ஒரு பேப்பர் கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கோங்க, பாலிதீன் கவர் தான் எடுத்துகிட்டு அதை நாலாக மடித்து அந்த பவுல் ஷேப்புக்கு கட் பண்ணி நாலாக மடித்து அதை அந்த திரியை நல்லா பஞ்சில் நனைச்சிருங்க. இது பட்ஸு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் திரியாக இருந்தாலும் சின்னதாக கட் பண்ணணும், திரி நுழையிறதுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வச்சு நீங்கள் பருத்தி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் வந்து ஒரு சூப்பரான ஹேர் டே தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தோல் இருந்தால் போதும், சூப்பராக ஒரு ஹேர் டே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். என்ன தோல் இதுதான், வா பனானா பீல் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே தேவையில்லை. அதுவும் காயில் இருக்கிற பனானா தோல், பழம் இல்லை, காயில் இருக்கிற பனானா தோல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஒரு பீலர் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வாழைப்பழக்கரை நம்ம சட்டில் பட்டாவே ட்ரெஸ்ஸிங்கில் ட்ரெஸ்ஸில் பட்டால் எவ்வளோ கரை பிடிக்கும் அப்படின்னு. அதை வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும்ல, அதனால தான். இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். சாதம் வடித்த கஞ்சி எடுத்துக்கோங்க. நான் மொதல் நாளே சாதம் வடித்து எடுத்து வச்சுட்டேன். அந்த கஞ்சி தான் நான் யூஸ் பண்ணுறேன். கஞ்சி வந்து ஒரு சாதம் வடித்த கஞ்சி அளவுலாம் கிடையாது, உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு கரண்டி சாதம் வடித்த கஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த வாழைப்பழ காய் தோல் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வாழைப்பழ காய் தோல் எடுத்துக்கிட்டேன். டீ தூள் மசாலாலாம் கலக்காத டீ தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட இன்னும் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்காக ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க வச்சுருவோம். நல்லா வந்து கொதிக்கணும். சிம்மில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, பெனிஃபிட் இருக்காது. நல்லா சிம்மில் பொறுமையாக வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு நான் எடுத்துக்கிட்டால் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து பெரிய ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன். கஞ்சிலாம் ஊற்றிருந்ததுனால அது பாதியாக வற்றி வர அளவுக்கு வற்றி வந்துருச்சு. அதுக்கு அப்புறம் தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் அதே மெத்தடில் யூஸ் பண்ணி நீங்கள் பாதியாக வற்றி வர வரைக்கும் உங்கள் ஹேர்க்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம ஹேர்டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அயன் பாத்திரம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அயன் பாத்திரம் தான் எடுத்துக்கணும். பாருங்கள், அந்த துருக்கரை தான் நம்ம ஹேர்க்கு அவ்வளோ ஒரு இரும்பு சத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம அயன் பாத்திரம் எடுக்க சொல்கிறோம். அதில் நான் வீட்லேயே மருதாணி பறித்து காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள் ஹேர்க்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம கொதிக்க வச்சு வச்சுருந்த இந்த கஞ்சி தண்ணி, காஃபி, டீ தூள் இதெல்லாம் போட்டதை தான் நான் ஊற்றி ஆட் பண்ணுறேன். இதை அயன் பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து ஒரு டை கண்டிஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே ஒரு ஓவர் நைட்டு விட்டுறணும். எட்டு மணி நேரம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே விடலாம், தப்பு இல்லை. நான் ஒரு எட்டு மணி நேரம் தான் வச்சுருந்தேன். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் அது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த ஹேர் டை ஹேரில் அப்ளை பண்ணுனா நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம்மேடு ஷாம்பு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பூந்தி கொட்டை, அந்த காலத்தில் நம்ம பாட்டிலாம் வந்து சோப்பு அந்த ஷாம்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பூந்தி காயை தான் எங்கள் ஆயா கூட யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பூந்தி பொடி, பூந்தி காய் இருந்துச்சுன்னா அந்த விதை போடாதீங்க, அந்த காயை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். தட்டி விதையை நீக்கிட்டு அந்த காயை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஊற வச்சு அந்த தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கருப்பு உளுந்து பவுடர். என்கிட்ட காய் இல்லாதனால நான் பூந்தி கொட்டை பவுடர் எடுத்துக்கிட்டேன். பூந்தி கொட்டை பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதே அளவு கருப்பு உளுந்து பவுடரும் நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த லிக்விடை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி கொடுங்க. இந்த ஷாம்பு நல்லா வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கெமிக்கல் எதுவும் ஆட் பண்ணலை. அதனால் அது கூட நான் வந்து பன்னீர் ரோஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவு எங்கள் வீட்லேயே இருந்த பூக்களை பறித்து நான் ட்ரையாக வச்சுருந்தேன். அந்த பூக்கள் தான் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட ஒரு சீக்ரெட் இன்னொரு பொருளை ஆட் பண்ணியிருக்கோம். அந்த கிளிப்பு ஃபைனலாக காமிப்பேன். இப்போ வந்து அது இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட அந்த சீக்ரெட் போ பொருள் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதையும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அது என்ன அரைச்சேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது முன்னாடி வீடியோவில் அது போட முடியல.
இப்போது இதை வச்சு நம்ம கை கை வாஷ் பண்ணாலும் சரி, நம்ம ஹேர் வாஷ் பண்ணாலும் சரி, பாத்திரம் வாஷ் பண்ணால் கூட சரி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து என் கைகளில் நான் தேய்ச்சி கூட காமிக்கிறேன். அந்த பொருளை நான் போட்டு தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நுர வருது பாருங்கள். நம்ம கடைகளில் கெமிக்கல் ஷாம்புலாம் எதுவுமே பயன்ப அந்த பயன்படுத்தக்கூடாது. பாருங்கள், நான் அந்த சீக்ரெட் பொடி சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த சீக்ரெட் பொருள் சாதம் தான். அது சாதம் வந்து நைட்டு வச்ச சாதம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக மார்னிங் வச்ச சாதம் தான். ஆனால் சூடாக இல்லாமல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சாதமும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அரைச்சி எடுத்துகிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் வந்து அவ்வளோ சூப்பராக சைனிங்காக நல்லா பளபளப்பாக நல்லா நம்ம தலையே நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷாம்பு நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் எதுக்கு கடையில் ஷாம்பு வாங்க போகிறீங்க? கண்டிப்பாக வாங்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஹேர் டை ஹேர் ஷாம்பு தான் நான் உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு பாய், டேக் கேர்.